Aadi amavasai எப்போது? என்ன செய்தால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும்? ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தின் தொடக்கத்தை குறிக்கிறது. இது சூரியன் தெற்கு நோக்கி நகரத் தொடங்கும் காலம். இந்த தட்சிணாயன காலத்தின் முதல் Amavasai என்பதால் இது மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். ஆடி மாதத்தில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இருக்கும்போது Amavasai வருகிறது. முன்னோர்களை வழிபட்டு அவர்கள் ஆசியை பெறுவதற்கும் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஆகியவற்றிலிருந்தும் அதனால் ஏற்படும் பலவித துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கும் ஏற்ற சிறப்பான நாளாகும். Aadi amavasai என்று சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்று சேர்கிறார்கள். இதனால் சந்திரனின் சக்தி அதிகமாக இருக்கும். அன்று முன்னோர்கள் தங்கள் சந்ததியினரை ஆசீர்வதிப்பார்கள். அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது முக்கியமானதாகும். இந்த சடங்குகள் செய்வதால் குடும்பத்தில் அமைதி நிலவும், முன்னோர்களின் சாபங்கள் நீங்கும். தர்ப்பணத்தில் தண்ணீர், எள், அரிசி போன்றவற்றை முன்னோர்களுக்கு அர்ப்பணித்து மந்திரங்கள் சொல்லி அவர்களை வணங்கும் போது முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். இந்த ஆண்டு Aadi amavasai ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று வருகிறது. அன்று அதிகாலை 3:06 மணிக்கு துவங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 வரை Amavasai திதி உள்ளது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை 7:30 மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பு. பகலில் படையலிட்டு முன்னோர்களுக்கு படைத்து வழிபடுபவர்கள் பகல் 1:20 மணிக்கு முன்பாக படைத்துவிட வேண்டும். ராகு காலம், யமகண்டம் நேரத்தில் முன்னோர்கள் வழிபாடு செய்வதை தவிர்ப்பது நல்லது.